வணக்கம் என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொளியும் முக்கியமான ஒரு காணொளி தான். அது என்னவென்றால், வியட்நாம் நாட்டை ஆண்ட பாண்டிய மன்னன். ஆம், 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு பாண்டிய மன்னன் தென்கிழக்கு ஆசிய நாடான வியட்நாம் நாட்டை ஆண்டிருக்கின்றான். அவன்தான் வரலாறு அறிந்த முதல் வியட்நாமிய மன்னனாவான். அவனுடைய பெயர் ஸ்ரீமாறன். தமிழில் இதை திருமாறன் என்றும் சொல்லலாம். வியட்நாமில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழைய சமஸ்கிருத கல்வெட்டு இவனை ஸ்ரீமாறன் என்றே குறிப்பிடுகிறது. இந்த கல்வெட்டில் ஆட்சி ஆண்டு முதலிய விவரங்கள் கிடைக்கவில்லை. கல்வெட்டின் பெரும்பகுதி அழிந்துவிட்டது. ஆனால் எழுத்து அமைப்பின் அடிப்படையில் இது கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக அறிஞர்கள் கூறுகின்றனர். வியட்நாமில் ஓ சான் என்னுமிடத்தில் ஒரு பாறையின் இரண்டு பக்கங்களிலும் இது செதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஓ சான் ராக் இன்ஸ்கிரிப்ஷன் என்று பெயர். ஸ்ரீமாறன் என்ற அரசனின் குடும்பம் செய்த நன்கொடையை அல்லது தானத்தை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. பாறையின் ஒரு பக்கத்தில் 15 வரிகளும் மறுபக்கத்தில் 7 வரிகளும் உள்ளன. ஆனால் 9 வரிகள் தவிர மற்றவை தேய்ந்து அழிந்து விட்டன. சமஸ்கிருத பாட்டுப்பகுதி வசந்த திலகா அணியிலும் ஏனைய வரிகள் உரைநடையிலும் உள்ளன. கிடைத்த வரிகளிலும் கூட சில சொற்கள் அழிந்துவிட்டன. இதோ அந்த கல்வெட்டு. பிரஜ்னாம் கருண பிரதாம் விஜய ஸ்ரீ மார ராஜகுல ஸ்ரீ மார லோ ந குல தந்தேனன கிராபதிம் ஸ்வெக்ன ச என்று இந்த கல்வெட்டு கூறுகின்றது. இந்த கல்வெட்டில் தனக்கு சொந்தமான வெள்ளி, தங்கம், தானிய குவியல், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அனைத்தையும் தமக்கு நெருங்கிய மக்களுக்கு பொதுவுடைமையாக்குவதாக மன்னன் அறிவிக்கின்றான். எதிர்கால மன்னர்கள் இதை மதித்து நடக்க வேண்டும் என்றும் ஆணை பிறப்பிக்கின்றான். இது வீரனுக்கு தெரியட்டும் என்று பாதியில் இக்கல்வெட்டு முடிகிறது. இதில் முக்கியமான சொற்கள் என்னவென்றால் ஸ்ரீ மார ராஜகுல என்பதாகும். இந்த ஸ்ரீமாறனை குறித்து மிக குறைவான தகவலே நமக்கு கிடைத்துள்ளன. ஆனால் வியட்நாம், லாவோஸ், கம்போடியா ஆகிய நாடுகளில் 1300 ஆண்டுகளாக நிலவிய இந்து சாம்ராஜ்யத்தின் முதல் மன்னன் இவன் என்பதை சீனர்களின் வரலாற்றும் உறுதி செய்கின்றது. ஸ்ரீமாறனை சீன வரலாற்று ஆசிரியர்கள் கியூ லியன் என்றும், அவன் ஹான் வம்சம் சீனாவை ஆண்ட பொழுது அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த சம்பா தேசத்தில் புரட்சி செய்து ஆட்சியை கைப்பற்றியதாகவும் எழுதியுள்ளனர். சம்பா என்பது தற்போதைய வியட்நாமின் ஒரு பகுதியாகும். மன்னனின் குடும்ப பெயர் கியூ என்றும் மன்னனின் பெயர் லியன் என்றும் எழுதி வைத்துள்ளனர். இவன் காங்டசாவோவின் புதல்வன் என்றும் கூறுகின்றனர். தென்கிழக்கு ஆசியா முழுவதும் முதல் முதலாக தொல்பொருள் ஆராய்ச்சி நடத்திய பிரெஞ்சுக்காரர்கள் ஸ்ரீமாறனும் கியூ லியனும் ஒருவர்தான் என்று உறுதி செய்துள்ளனர். கிபி 137இல் சீனர்களை எதிர்த்து கலகம் துவங்கியது. ஆனால் கிபி 192இல் தான் ஸ்ரீமாறன் ஆட்சி ஏற்பட்டது. இவன் அங்கு எதற்கு கிளர்ச்சி செய்தான் என்பதை பற்றிய விவரம் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை.
ஸ்ரீ மாறனுக்கு பின்னர் ஆண்ட மன்னர்களின் பெயர்கள் எல்லாம் சீன மொழி வாயிலாக உருமாறி கிடைப்பதால் அவர்களின் உண்மையான பெயர்கள் நமக்கு தெரியவில்லை. எல்லா மன்னர்களின் பெயர்களும் ஃபான் என்று முடிவதால் இதை வர்மன் என்று முடிவு செய்துள்ளனர் ஆராய்ச்சியாளர்கள். ஏனெனில் இடையிடையே 6ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னரும் மன்னர்களின் பெயர்களுக்கு பின்னால் வர்மன் என்ற பெயர் தெளிவாக உள்ளது. இதில் வியப்பு என்னவென்றால் தமிழ்நாட்டில் கிடைத்த செப்பு பட்டயங்களிலும் பாண்டியன் வம்சாவளியில் ஸ்ரீமாறன், வர்மன் என்ற இரண்டு பெயர்களும் கிடைக்கின்றன. இந்தோனேஷியாவுக்கு சொந்தமான போர்னியோ தீவின் அடர்ந்த காட்டிற்குள் மூலவர்மன் என்ற மன்னனின் சமஸ்கிருத கல்வெட்டு கிடைத்துள்ளது. தென்கிழக்கு ஆசியாவில் 800க்கும் அதிகமான சமஸ்கிருத கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. இதில் மூலவர்மன் என்பதில் வர்மன் என்பது பாண்டிய மன்னர்களின் தொடர்ச்சியாக இருக்கலாம். வியட்நாமிய கல்வெட்டு பாண்டியன் என்ற பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை. ஆயினும் ஸ்ரீமாறன் என்பவன் பாண்டியனே என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. 1. இடைச்சங்கத்தின் கடைசி மன்னன் பெயர் ஸ்ரீமாறன். அவன் அரசாண்ட காலத்தில் கடல் பொங்கி எழுந்து தென்மதுரையை அழித்ததால் அவன் தற்போதைய மதுரையில் கடைச்சங்கத்தை நிறுவினான் என்று உரையாசிரியர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த மன்னனோ அல்லது இவனது குலத்தினரோ வியட்நாமில் ஒரு பேரரசை நிறுவியிருக்கலாம். 2. வேள்விக்குடி செப்பேடும் ஸ்ரீமாறன் என்ற மன்னனை குறிப்பிடுகிறது. அதே செப்பேட்டில் மாறவர்மன் அவனி சூளாமணி என்ற பாண்டியனையும், ஸ்ரீ மாறவர்மன் அரிகேசரி என்ற பாண்டியனையும், ஸ்ரீ மாறன் ராஜசிம்மன் என்ற பாண்டியனையும் குறிப்பிடுகிறது. இதிலிருந்து பாண்டிய மன்னர்கள் மாறன், வர்மன் என்ற பெயர்களை மாறி மாறி பயன்படுத்தியுள்ளனர். 3. தொல்காப்பியத்தை அரங்கேற்றிய இடைச்சங்க கால மன்னன் நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்று பாணம்பரனாரின் பாயிரம் கூறுகிறது. பல நாடுகளை வென்று தந்ததால் அவனுக்கு நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்று பெயர். அதனால் அவன் ஸ்ரீமாறன் என்ற பெயரில் வியட்நாமை வென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. 4. சங்க இலக்கிய பாடல்களிலும் அடிக்குறிப்பிலும் குறைந்தது 10 முறை மாறன் என்ற மன்னர்களின் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றது. இவர்களில் குறிப்பிடத்தக்கவர் இடைச்சங்ககால மன்னன் முடத்திருமாறன் ஆவான். இவன் நற்றிணை 105, 228 ஆகிய இரண்டு பாடல்களையும் இயற்றியவன். அடுத்ததாக 4. தென்கிழக்கு ஆசியா முழுவதும் அகத்திய முனிவரின் சிலைகள் கிடைக்கின்றன. அகத்தியர் கடலை குடித்த கதைகளும் பிரபலமாகி இருக்கின்றன. முதல் முதலில் கடலை கடந்து ஆட்சி செய்ததால் கடலை குடித்தார் என்று பெருமையாக உயர்வு நவிற்சியாக குறிப்பிடுகின்றனர் போலும். வேள்விக்குடி செப்பேடு இந்த கதைகளை கூறிவிட்டு அகத்தியரை பாண்டியரின் குலகுரு என்றும் கூறுகிறது. 4. இந்திய இலக்கிய கர்த்தாக்களின் முக்கிய இடத்தை வகிக்கும் மாபெரும் வடமொழி கவிஞனான காளிதாசன் பாண்டியர்களையும் அகத்தியரையும் தொடர்புபடுத்தி கூறுகின்றான். அடுத்ததாக ஆசியாவில் 800க்கும் அதிகமான சமஸ்கிருத கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. புறநானூற்று பாடல் ஒரு பாண்டிய மன்னன் கடலுள் மாய்ந்த இளம் பெரு வழுதி என்று கூறப்படுகிறது. இவன் வெளிநாடு செல்லும் பொழுதோ அல்லது வெளிநாடுகளை வென்று திரும்பும் பொழுதோ கடலில் மூழ்கி இறந்திருக்க. மலேசியாவில் தமிழ் கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. அதுபோலவே தாய்லாந்தில் தமிழ் எழுத்துக்கள் பொறித்த நாணயங்களும் கிடைத்துள்ளன. இதுபோக தென்கிழக்கு ஆசியாவை, அதாவது வியட்நாமை ஆண்ட கடைசி இந்து பேரரசன் ஸ்ரீ மார விஜயோத்துங்கவர்மனே ஆவான். ஏனெனில் இந்த ஸ்ரீ மார விஜயோத்துங்கவர்மனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் ஏதோ ஒரு உட்பகை ஏற்பட்டு ராஜேந்திர சோழன் ஸ்ரீ விஜயத்தின் மீது, அதாவது வியட்நாம் மீது படையெடுத்து சென்று அந்த நாட்டை கைப்பற்றி விட்டார். அதற்கப்புறம் அவர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆகவே கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை வியட்நாமை ஆண்டவர்கள் பாண்டியர்களே என்பது இதன் மூலம் தெரிகிறது. நேயர்களே, உங்களுக்கு இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.